தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் தோழமை சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம். உரிமை மீட்கும் போராட்டத்தில், கிராம ஊழியர் போராட்டத்தில், மூன்று கட்ட போராட்டத்தில், இன்னும் இருந்த தோழர்களே, வீர வணக்கம், வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உரிமை மீட்கும் போராட்டத்தில், கிராம ஊழியர் போராட்டத்தில், மூன்று கட்ட போராட்டத்தில் இன்னும் நீண்ட தோழர்களே, வீர வணக்கம், வீர வணக்கம். உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே, சங்க கொடியை உயர்த்தி பிடித்து நாங்கள் வருவோம் தோழர்களே.
போராட்ட பாதையிலே சங்க கொடியை உயர்த்தி பிடித்து நாங்கள் வருவோம் தோழர்களே.
வீண் போகாது, வீண் போகாது, உங்கள் தியாகம் வீண் போகாது.
வீண் போகாது, வீண் போகாது, உங்கள் தியாகம் வீண் போகாது.
நீங்கள் உயர்த்தி பிடித்த கொடியினையே
நீங்கள் உயர்த்தி பிடித்த கொடியிலேயே
தாழவிடோம், தாழவிடோம்.
தாழ விடோம், தாழ விடோம்.
நீங்கள் ஏற்றிய தீபத்தை அணைய விடோம், அணைய விடோம்.
நீங்கள் ஏற்றிய தெய்வத்தை அணைய விடோம், அணைய விடோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வருவாய் கிராம ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கை,
தமிழக அரசு, தமிழக அரசு, வருவாய் கிராம ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கை,
வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
வருவாய் கிராம ஊழியர்களின் வாழ்நிலையை புரிந்து கொண்டு இறந்து போன குடும்பத்திற்கு கருணை அடிப்படையில் வாரிசுக்கான வேலையை காலம் சென்ற முன்னாள் முதல்வர்
வருவாய் கிராம ஊழியர்களின் வாழ்நிலையை புரிந்து கொண்டு இறந்து போன குடும்பத்திற்கு கருணை அடிப்படையில் வாரிசுக்கான வேலையை காலம் சென்ற முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்களே,
ஐயா கலைஞர் அவர்களே, கலைஞர் ஐயா வழங்கிய உத்தரவை கருணையே இல்லாமல்
கலைஞர் ஐயா அவர்களின் உத்தரவை கருணையே இல்லாமல் கருணை அடிப்படையிலான வாரிசுக்கான வேலையை
கருணை அடிப்படையிலான வாரிசுக்கான வேலையை தட்டி பறித்தது நியாயம்தானா?
தட்டி பறித்தது நியாயம்தானா?
தமிழக அரசு, தமிழக அரசு, பறிக்கப்பட்ட உரிமையான கருணை அடிப்படையிலான வாரிசுக்கான வேலையை திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு, கருணை கூர்ந்து திரும்ப வழங்கு.
தமிழக அரசு, தமிழக அரசு, பறிக்கப்பட்ட உரிமையான கருணை அடிப்படையிலான வாரிசுக்கான வேலையை திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு. கருணை கூர்ந்து திரும்ப வழங்கு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வருவாய் கிராம ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டி தமிழக அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல
வருவாய் கிராம ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டி தமிழக அரசாங்கத்தை கவனத்திற்கு கொண்டு செல்ல
வட்டங்கள் தோறும் நடத்துகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
வட்டங்கள் தோறும் நடத்துகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றே நமது துயரோட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றாம் நமது துயரோட்டம்.
போராடாமல் பெற்றதில்லை, போராடி நாம் தோற்றதில்லை, தோற்றதில்லை, தோற்றதில்லை.
போராடாமல் பெற்றதில்லை, போராடி நாம் தோற்றதில்லை, தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதாக
தொழிற்சங்கம் தோற்றதாக
உலகினிலே வரலாறு இல்லை.
உலகிலே வரலாறு இல்லை.
தமிழக அரசே, தமிழக அரசே, சிபிஎஸ் திட்டத்தில் பணி பார்த்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் இறந்து போன ஊழியர்களுக்கும் பிடித்தம் செய்த தொகையினையும் அரசு பங்கீட்டையும் இதுநாள் வரை வழங்காமல் வைத்திருக்கும் நிலை என்பது நியாயம்தானா?
தமிழக அரசு, தமிழக அரசு சிபிஎஸ் திட்டத்தின் படி பார்த்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் இறந்து போன ஊழியர்களுக்கும் பிடித்து செய்த தொகையினை அரசு பங்கீட்டை இதுநாள் வரையும் வழங்காமல் வைத்திருக்கும் நிலை என்பது நியாயம்தானா?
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 தமிழக அரசே நியாயம்தானா?
தமிழக அரசு நியாயம்தானா?
ஒன்றுபட்ட எங்களுக்கு ஜாதி இல்லை, மாதம் இல்லை.
ஒன்றுபட்ட எங்களுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை.
ஒன்றுபட்ட எங்களுக்கு கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு.
ஒன்றுபட்ட எங்களுக்கு கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு.
கோரிக்கைகள் வெற்றி பெற கோடி கைகள் போராடும்.
கோரிக்கைகள் போராடும்.
லட்சியங்கள் நிறைவேற லட்சம் கைகள் போராடும்.
லட்சியங்கள் நிறைவேற லட்சம் கைகள் போராடும்.
அநீதி கண்டு வெகுண்டெழுந்து ஆர்ப்பரித்து போராடாமல் அநீதி களைய முடியாது.
அநீதி கண்டு வெகுண்டெழுந்து ஆர்ப்பரித்து போராடாமல் அநீதி களைய முடியாது.
தமிழக அரசே, தமிழக அரசே, வருவாய் கிராம ஊழியர்களை பணி அமர்த்தியது, பணி அமர்த்தியது கிராம பணியை பார்க்கத்தான்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வருவாய் கிராம ஊழியர்களின் பணி அமர்த்தியது, பணி அமர்த்தியது. கிராம பணியை பார்க்கத்தான்.
கிராமத்தில் வாழுகின்ற அனைத்து பகுதி மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் சேவை செய்ய அமர்த்திய பணியை அரசு அறிவிக்கின்ற அரசு அரசு அறிவிக்கின்ற அரசு நல திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் மகத்தான மக்கள் பணியை வருவாய்த்துறை துவங்கியது முதல் செய்து வந்த பணியை தவிர்த்து கிராம உதவியாளர்களை மாற்று பணிக்கு பயன்படுத்துவது நியாயம் இல்லை, நியாயம் இல்லை.
கிராமத்தில் வாழுகின்ற அனைத்து பகுதி மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் சேவை செய்ய அமர்த்திய பணியை அரசு அறிவிக்கின்ற அரசு நல திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் மகத்தான மக்கள் பணியை வருவாய்த்துறை துவங்கிய முதல் செய்கின்ற பணியை தவிர்த்து கிராம உதவியாளர்களை மாற்று பணிக்கு பயன்படுத்துவது நியாயமில்லை, நியாயமில்லை.
மாற்று பணிகளுக்கு பயன்படுத்த நினைப்பது நியாயம் இல்லை, நியாயம் இல்லை.
மாற்று பணிகளுக்கு பயன்படுத்த நினைப்பது நியாயமில்லை, நியாயமில்லை.
கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக
கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக வருவாய் நிர்வாக ஆணையரால் வழங்கப்பட்ட வழிகாட்டுதல்படி வருவாய் கிராம ஊழியர்களின் கிராம பணியை தவிர
வருவாய் நிர்வாக ஆணையரால் வழங்கப்பட்ட வழிகாட்டுதல்படி வருவாய் கிராம ஊழியர்களை கிராம பணியை தவிர மாற்று பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று முறையான உத்தரவு வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
மாற்று பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று முறையான உத்தரவு வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாநிலம் ஆர்ப்பாட்டம், வட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், வட்ட தழுவிய ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வருவாய் கிராம ஊழியர்களின் நியாயமான கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வருவாய் கிராம ஊழியர்களின் நியாயமான கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
வெள்ளம் புயல் வந்தாலும், வீடு இடிந்து போனாலும், சுனாமி வந்து தாக்கிய போதும் தனது உயிரை துச்சமென நினைத்து மக்களை பாதுகாக்க இரவு பகல் பாராமல் இருபத்தி நான்கு மணி நேரமும்
வெள்ளம் புயல் வந்தாலும், வீடு இடிஞ்சு போனாலும், சுனாமி வந்து தாக்கிய போது தனது உயிரை துச்சமாக நினைத்து மக்களை பாதுகாக்க இரவு பகல் பாராமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்கள் பணி செய்கின்ற வருவாய் கிராம ஊழியர்களுக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு.
மக்கள் பணி செய்கின்ற வருவாய் கிராம ஊழியர்களுக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு. தமிழக அரசே நீதி வழங்கு.
தமிழக அரசே நீதி வழங்கு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கிராம உதவியாளர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கிராம உதவியாளர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
போராட்டங்கள் யாராலே?
போராட்டங்கள் யாராலே?
நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கு மனமில்லாத அரசாலே.
நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கு மனமில்லாத அரசாலே.
தமிழக அரசே, தமிழக அரசே, அழைத்து பேசு, அழைத்து பேசு.
தமிழக அரசே, தமிழக அரசே, அழைத்து பேசு, அழைத்து பேசு.
போராடும் சங்கத்தின்
போராடும் சங்கத்தின்
மாநில பொறுப்பாளர்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு.
மாநில பொறுப்பாளர்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு.
நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு.
நிறைவேற்றிக் கொடு, நிறைவேற்றிக் கொடு.
எங்களது கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை, நீண்ட நாள் கோரிக்கையை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
எங்களது கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கையை, நீண்ட நாள் கோரிக்கையை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
இறுதி வெற்றி.
நமதே.
நன்றி, நன்றி.
வருவாய் கிராம ஊழியர் சங்கம், தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம், தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம், தோழமை சங்கம், தோழமை சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உரிமை மீட்கும் போராட்டத்தில், கிராம ஊழியர் போராட்டத்தில், மூன்று கட்ட போராட்டத்தில் மூன்று கட்ட போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த தோழர்களே, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
தமிழ்நாடு கிராம ஊழியர் சங்கம் வாழ்க! தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் வாழ்க! வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். போராட்ட காலத்திலே, போராட்ட காலத்திலே இன்னுயிர் நீத்த தோழர்களே, இன்னுயிர் நீத்த தோழர்களே, வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய வழியிலே, நீங்கள் காட்டிய வழியிலே நாங்கள் வருகிறோம் தோழர்களே, நாங்கள் வருகிறோம் தோழர்களே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். தோற்றதில்லை, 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 தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, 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 தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை. தமிழக அரசு, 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 கருணை அடிப்படையில், கருணை அடிப்படையில் வாரிசு வேலை வழங்கிடு, வாரிசு வேலை வழங்கிடு. ரத்து செய், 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 சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய். வழங்கிடுக, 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 வழங்கிடுக. காலமுறை ஊதியம் வழங்கிடுக, காலமுறை ஊதியம் வழங்கிடுக, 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 காலமுறை ஊதியம் வழங்கிடுக, காலமுறை ஊதியம்.
தொழிற்சங்க ஒற்றுமை. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம், உரிமை மீட்கும் போராட்டத்தில்,
வீர வணக்கம் செய்கின்றோம். உரிமை மீட்கும் போராட்டத்தை,
கிராம ஊழியர் போராட்டத்தில்,
கிராம ஊழியர் போராட்டத்தை,
மூன்று கட்ட போராட்டத்தில்,
மூன்று கட்ட போராட்டத்தை
இன்னொரு ஈத்த தோழர்களே,
இன்னும் இழுத்த தோழர்களே,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே
போராட்ட பாதையிலே
நாங்கள் வருவோம் தோழர்களே,
நாங்கள் வருவோம் தோழர்களே.
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாத,
உங்கள் தியாகம் வீண் போகாது,
உங்கள் தியாகம் வீண் போகாது.
நீங்கள் உயர்த்த பிடிய கொடியினையே,
நீங்கள் உயர்த்த கொடியிலேயே,
நீங்கள் உயர்த்தி பிடித்த கொடியினையே
நீங்கள் உயர்த்த பிடித்த கொடியிலேயே
தாழ விடோம், தாழ விடோம்,
தாழவிடும், தாழவிடும்.
நீங்கள் ஏற்றிய தீபத்தை
நீங்கள் ஏற்றிய தீபத்தை
அணைய விடோம், அணைய விடோம், தமிழக அரசு, தமிழக அரசு,
அணைவிடும், அணைவிடும். தமிழக அரசே, தமிழக அரசே,
வருவாய் கிராம ஊழியர்களின்
வருவாய் கிராம ஊழியர்கள்
நீண்ட நாளை கோரிக்கை,
இந்த நாலு கோரிக்கை
வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம்.
வரையறுக்கப்பட்ட கால ஊதியம்.
வருவோம் தோழர்களே.
நாங்களும் வருவோம் தோழர்களே.
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது,
உங்கள் தியாகம் வீண் போகாது.
எங்கள் தியாகம் வீண் போகாது.
நீங்கள் உயர்த்தி பிடித்த கொடியினையே
நீங்கள் உயர்த்தி பிடித்த கொடியினியே
தாழ விடமாட்டோம், தாழ விட மாட்டோம்.
தாழ விடமாட்டோம், தாழ விடமாட்டோம்.
நீங்கள் ஏற்றிய தீபத்தை
நீங்கள் ஏற்றிய தீபத்தை
அணைய விட மாட்டோம், அணைய விட மாட்டோம்.
அணைய விடமாட்டோம், அணைய விடமாட்டோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வருவாய் கிராம ஊழியர்களின்
வருவாய் கிராம ஊழியர்களின்
நீண்ட நாள் கோரிக்கை
நீண்ட நாள் கோரிக்கை
வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம்
வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம்
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
வருவாய் கிராம ஊழியர்களின்
வருவாய் கிராம ஊழியர்களின்
வாழ்வாதார நிலையை புரிந்து கொண்டு
வாழ்வாதார நிலையை புரிந்து கொண்டு இறந்து போன குடும்பத்திற்கு
இறந்து போன குடும்பத்திற்கு கருணை அடிப்படையில் கருணை அடிப்படையில் வாரிசுக்கான வேலையை
கருணை அடிப்படையில் வாரிசுக்கான வேலையை
காலம் சென்ற முன்னாள் முதல்வர்
காலம் சென்ற முன்னாள் முதல்வர்
கலைஞர் ஐயா வழங்கிய உத்தரவை
கலைஞர் ஐயா வழங்கிய உத்தரவை கருணையை இல்லாமல் கருணை அடிப்படையிலான வாரிசுக்கான வேலையை
கருணையே இல்லாமல் கருணை அடிப்படையிலான வாரிசுக்கான வேலையை வாரிசுதாரரே வாரிசுதாரரே
வாரிசுதாரரே வாரிசுதாரரே
தட்டி பறித்தது நியாயம்தானா?
தட்டி பறித்தது நியாயம்தானா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, பறிக்கப்பட்ட உரிமையான கருணை அடிப்படையான வாரிசுக்கான வேலையை
பறிக்கப்பட்ட உரிமையான கருணை அடிப்படையிலான வாரிசுக்கான வேலையை வாரிசுதாரே வாரிசுதாரரே
வாரிசுதாரரே வாரிசுதாரரே
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு,
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு.
கருணை கூர்ந்து திரும்ப வழங்கு.
கருணை கூர்ந்து திரும்ப வழங்கு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வருவாய் கிராம ஊழியர்களின்
வருவாய் கிராம ஊழியர்களின்
வாழ்வாதார கோரிக்கைகளை
வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும்.
நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசாங்கத்தின்
தமிழக அரசு அரசாங்கத்தின்
கவனத்திற்கு கொண்டு செல்ல
கவனத்திற்கு கொண்டு செல்ல வட்டங்கள் தோறும் வட்டங்கள் தோறும்
வட்டங்கள் தோறும் வட்டங்கள் தோறும் நடத்துகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்
கவனம்
ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றே நமது துயரோட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம். ஒன்றே நமது துறையோட்டம்.
போராடாமல் பெற்றது இல்லை,
போராடாமல் பெற்றதில்லை,
போராடி நாம் தோற்றது இல்லை.
போராடி நம் தோற்றதில்லை.
போராடி நம் தோற்றது இல்லை.
தொழிற்சங்கத்து தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதாக
தொழிற்சங்கம் தோற்றதாக உலகிலேயே வரலாறு இல்லை.
உலகிலேயே வரலாறு இல்லை. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, சிபிஎஸ் திட்டத்தில்
சிபிஎஸ் திட்டத்தில் பணி பார்த்து ஓய்வு பெற்ற
பணி பார்த்து ஓய்வு பெற்ற
ஊழியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் இறந்து போன ஊழியர்களுக்கும் பிடித்தம் செய்த தொகையினையும்
ஊழியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் இறந்து போன ஊழியர்களுக்கும் பிடித்தம் செய்த தொகையினையும் அரசு பங்கீட்டையும்
அரசு பங்கீடையும் இதுநாள் வரை வழங்காமல்
இதுநாள் வரை வழங்காமல்
வைத்து இருக்கும் நிலை என்பது நியாயம்தானா?
வைத்திருக்கும் நிலை என்பது
நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
தமிழக அரசே நியாயம்தானா?
தமிழக அரசே நியாயம்தானா?
ஒன்றுபட்ட எங்களுக்கு கொள்கை உண்டு, மோசம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் வெற்றி பெற கோரிக்கைகள் போராடும்.
ஒன்றுபட்ட எங்களுக்கு கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் வெற்றி பெற கோடி கைகள் போராடும்.
லட்சியங்கள் நிறைவேற லட்சம் லட்சம் கைகள் போராடும்.
லட்சியங்கள் நிறைவேற லட்சம் கைகள் போராடும்.
அநீதி கண்டு வெகுண்டு எழுந்து ஆர்ப்பரித்து போராடாமல்
அநீதி கண்டு வெகுண்டு எழுந்து ஆர்ப்பரித்து போராடாமல் அநீதி களைய முடியாது.
அநீதி களைய முடியாது. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வருவாய் கிராம ஊழியர்களின்
வருவாய் கிராம ஊழியர்களை
பணி அமர்த்தியது பணி அமர்த்தியது கிராம பணியை பார்க்காததால்
பணி அமர்த்தியது பணி அமர்த்தியது கிராம பணியை பார்க்கத்தான்
கிராமத்தில் வாழுகின்ற அனைத்து பகுதி மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் சேவை செய்ய அமர்த்த அமர்த்திய பணியை
கிராமத்தில் வாழுகின்ற அனைத்து பகுதி மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் சேவை செய்ய அமர்த்திய பணியை அரசு அறிவிக்கின்ற அரசு நல திட்டத்தை
அரசு அறிவிக்கின்ற அரசு நல திட்டங்களை மக்கள் எடுத்துக் கொண்டு சேர்க்கும் மகத்தான மக்கள் பணியை
மக்கள் மகத்தான மக்கள் பணியை வருவாய்த்துறை துவங்கியது முதல்
வருவாய்த்துறை துவக்கியது. செய்து வந்த பணியை தவிர்த்து
செய்து வந்த பணியை தவிர்த்து கிராம உதவியாளர்களை
கிராம உதவியாளர்களை மாற்று பணிக்கு பயன்படுத்துவது
மாற்று பணிக்கு பயன்படுத்துவது
நியாயமில்லை, நியாயமில்லை.
நியாயமில்லை, நியாயமில்லை.
மாற்று பணிக்கு பயன்படுத்துவது
மாற்று பணிகளுக்கு பயன்படுத்துவது நியாயமில்லை, நியாயமில்லை.
நியாயமில்லை, நியாயமில்லை. கடந்து வந்த கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக
கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக
வருவாய் நிர்வாக ஆணையரால்
வருவாய் நிர்வாக ஊழியர்களை
வழங்கப்பட்ட வழிகாட்டின்படி
வழங்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி
வருவாய் கிராம ஊழியர்களை கிராம பணியை தவிர மாற்று பணிகளுக்கு பயன்படுத்த.
வருவாய் கிராம ஊழியர்களை கிராம பணியை தவிர.